ஈரோட்டில் திருமணமாகி இரண்டு நாட்களே ஆன பதினேழு வயது சிறுமி திடீரென உயிரிழந்த சம்பவம் கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அவரது மரணத்துக்கான காரணம்தான் பலரையும் நடுங்கச் செய்துள்ளது. erode மாவட்டம் சத்தியமங்கலம் அடுத்த புஞ்சை புளியம்பட்டி பகுதியைச் சேர்ந்த பதினேழு வயது சிறுமிக்கு கடந்த பதினைந்தாம் தேதி உறவுக்கார இளைஞரான சக்திவேல் என்பவருடன் திருமணம் நடந்துள்ளது. திருமணமான அடுத்த நாள் சிறுமி வயிற்று வலியால் துடித்துள்ளார். இதனால் அவரை குடும்பத்தினர் கோவை அரசு மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றனர். ஆனால் சிகிச்சை பலனின்றி சிறுமி பதினேழாம் தேதி உயிரிழந்தார். இதனையடுத்து சிறுமியின் தாய் புஞ்சை புளியம்பட்டி காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். இதுகுறித்து புஞ்சை புளியம்பட்டி காவல்துறையினர் சிறுமியின் கணவர் சக்திவேலை போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்து விசாரணை மேற்கொண்டனர். அப்போதுதான் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியானது. சிறுமி ஏற்கனவே கர்ப்பமாக இருந்துள்ளார். இதனால் சிறுமியின் கர்ப்பத்தை கலைக்க அவருக்கு மாத்திரை கொடுக்கப்பட்டுள்ளது. இதனால் சிறுமிக்கு அதிகளவு இரத்தப்போக்கு ஏற்பட்டுள்ளது. இதன் தொடர்ச்சியாக மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்ட சிறுமி உயிரிழந்துள்ளார். சிறுமியின் வயிற்றிலிருந்த சிசுவை வீட்டின் அருகே புதைத்ததாக கணவர் கொடுத்த வாக்குமூலத்தை அடுத்து அங்கு சென்ற போலீசார் மருத்துவ குழுவின் உதவியுடன் தோண்டி எடுத்தனர். மூன்று மாத கருவை ஆய்வுக்காக மருத்துவர்கள் கொண்டு சென்றுள்ளனர். மேலும் இதுகுறித்து செய்தி சேகரிக்க சென்ற செய்தியாளர்களை புஞ்சை புளியம்பட்டி காவல்துறையினர் அனுமதிக்காமல் அலட்சியம் செய்தது மேலும் சந்தேகத்தை ஏற்படுத்தியுள்ளது. அதோடு சிறுமிக்கு நடந்தது என்ன, கர்ப்பத்தை கலைக்க மாத்திரை வாங்கி கொடுத்தது யார் என பல்வேறு கோணங்களில் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.